வணக்கம். அதாவது இந்தியால ஆன்லைன் பண விளையாட்டுகளை தடை செய்யறதுக்கான அரசாங்கத்தோட முயற்சி, குறிப்பா இந்த ஆன்லைன் கேமிங் ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை மசோதா 2025 பத்தி.
இது இப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம்.
உண்மைதான். இதோட தாக்கம் வந்து சும்மா மேலோட்டமா பாக்குறத விட ரொம்ப அதிகம். அரசாங்கமே சொல்லுது, சுமார் 4.5 கோடி இந்தியர்கள் வந்து கிட்டத்தட்ட 20,000 கோடி ரூபாயை இந்த மாதிரி கேம்ஸ்ல இழந்திருக்காங்களாம். அதனாலதான் இந்த மசோதாவை சுத்தி இவ்ளோ விவாதம். பெரிய பெரிய கிரிக்கெட் வீரர்கள், பாலிவுட் ஸ்டார்ஸ் எல்லாம் கூட இந்த ஆப்ஸ ப்ரமோட் பண்ணாங்க இல்லையா?
ஆமா ஆமா, அதுவும் நடந்தது.
சோ இன்னைக்கு நாம இந்த மசோதா என்ன சொல்லுது, இதுல கேம்ஸ எப்படி பிரிக்கிறாங்க, இதோட உண்மையான பாதிப்பு என்னவா இருக்கும், ரெண்டு பக்கத்து வாதங்கள் என்னென்ன, இதெல்லாம் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. இது வந்து வெறும் சட்டம் மட்டும் இல்ல, லட்சக்கணக்கான கேமர்ஸ், அப்புறம் இந்த இண்டஸ்ட்ரி, ஏன் நம்ம பொருளாதாரம் வரைக்கும் இதோட பாதிப்பு இருக்கும். சிலர் ஏன் இதை வரவேற்கிறாங்கன்னு, மத்தவங்க ஏன் எதிர்க்கிறாங்கன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
முதல்ல இந்த மசோதா இப்போ எந்த நிலைமையில இருக்கு, அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
இது வந்து மக்களவை, அதாவது லோக்சபால பாஸ் ஆயிடுச்சு. அடுத்த ஸ்டேஜ் வந்து மாநிலங்களவை, ராஜ்யசபாக்கு போகணும். அங்கேயும் ஓகே ஆனா கடைசியா பிரசிடென்ட் ஒப்புதலுக்கு போகும். அவர் சைன் போட்டாதான் இது சட்டம்.
அப்போ மாநிலங்களவை முடிவு ரொம்ப முக்கியம்.
மிக முக்கியம். அதை பொறுத்து தான் இதோட ஃபியூச்சர்.
சரி, அப்போ இந்த மசோதாவோட மைய புள்ளிக்கு வருவோம். அரசாங்கம் ஆன்லைன் கேம்ஸை எப்படி பிரிச்சு பாக்குது, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா எல்லா கேமும் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாங்கல்ல.
குழப்பம் வரக்கூடாதுன்னு அரசாங்கம் இந்த மசோதால ஆன்லைன் கேம்ஸ 4 வகையா பிரிச்சிருக்காங்க. இதுதான் ரொம்ப பேசிக்கான விஷயம். முதல்ல ஆன்லைன் பண விளையாடல்கள், இங்கிலீஷ்ல ஆன்லைன் மணி கேம்ஸ். இதுதான் இப்போதைய விவாதத்தோட மையம். Dream 11, MPL, rummy circle, அப்புறம் ஜூபி, இந்த மாதிரி ஆப்கள்லாம் இது கீழ வரும். இதுல மெயின் பாயிண்ட் என்னன்னா, நீங்க நிஜ பணத்தை டெபாசிட் பண்ணி அதை வச்சு பெட் கட்டி கடைசியில பணத்தை ஜெயிக்கலாம் இல்ல இழக்கலாம். இதுதான் வித்தியாசம். இந்த ட்ரீம் 11 இது ஒரு ஆன்லைன் பண விளையாட்டு கம்பெனி தானே?
ஆமா.
ஆனா இதே கம்பெனி தான் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட அபிஷியல் ஸ்பான்சரா இருக்கு.
ஆனா ஆமா இல்ல, இது எப்படி?
அதுதான் எனக்கும் புரியல. ஒரு பக்கம் இதனால பாதிப்புன்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் நேஷனல் டீம்கே ஸ்பான்சர்ஷிப்.
அந்த 20,000 கோடி இழப்புன்னு சொன்னீங்களே, அது நம்ம கல்வி பட்ஜெட்ல ஒரு பெரிய பங்குன்னு கூட சொல்றாங்க.
ஆமா, அந்த அளவுக்கு பெரிய தொகை. இது பிரச்சனையோட தீவிரத்தை காட்டுது.
சரி, அடுத்த வகை என்ன?
ரெண்டாவது சமூக விளையாட்டுகள், சோஷியல் கேம்ஸ். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச லூடோ கிங்கு, கேண்டி கிரஷ் இந்த மாதிரி. இல்லைன்னா chess.com மாதிரி ஆன்லைன் செஸ்ஸும் இதுல அடங்கும். இங்க வந்து நீங்க பணம் வச்சு பெட் கட்ட மாட்டீங்க, பணப்பரிசும் நேரடியா இருக்காது. ஜஸ்ட் பொழுதுபோக்கு, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுறது.
ஆனா சிலதுல காசு கேட்பாங்கல்ல?
ஆமா, சில சமயம் ஆட்ஸ் இல்லாம விளையாட இல்ல எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் வேணும்னா ஒரு சின்ன தொகை கட்ட வேண்டியிருக்கும், மெம்பர்ஷிப் மாதிரி. ஆனா அது பெட்டிங் இல்ல. மூணாவது கல்வி விளையாட்டுகள், எஜுகேஷனல் கேம்ஸ். பேர்லயே இருக்கு. இது வந்து கத்துக்கிறதுக்காக டுவலிங்கோ மாதிரி மொழி கத்துக்கிற ஆப்ஸ், கணக்கு, கோடிங் இல்ல குவிஸ் ஆப்ஸ், இதெல்லாம் இதுல வரும்.
இதுலயும் காசு உண்டுதானே?
இருக்கலாம். பிரீமியம் வெர்ஷன், ஆட்ஸ் இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ், இதுக்கெல்லாம் கட்டணம் இருக்கலாம். ஆனா விளையாட்டோட நோக்கம் கல்விதான்.
நாலாவது
நாலாவது கடைசி வகை வந்து இ-ஸ்போர்ட்ஸ். இதுவும் ஆன்லைன் கேம் தான், ஆனா இது போட்டி சம்பந்தப்பட்டது. வேலரண்ட், BGMI, லீக் ஆஃப் லெஜெண்ட்ஸ் மாதிரி கேம்ஸ். டீம்ஸா சேர்ந்து மத்தவங்களோட மோதுவாங்க. பெரிய டோர்னமெண்ட்லாம் நடக்கும்.
இதுல பணம் எப்படி வருது?
இதுல வந்து நேரடி பெட்டிங் இல்ல. ஆனா கேம்ல இருக்கிற கேரக்டருக்கு ஸ்கின்ஸ் வாங்க, இல்ல ஸ்பெஷல் பவர்ஸ் வாங்க, இப்படி சில விஷயங்களுக்கு நிஜ பணத்தை வச்சு கேம் கரன்சி வாங்குவாங்க. இது கொஞ்சம் வேற மாதிரி.
இப்போ இந்த 4 வகை பிரிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த தடை மசோதா எதை குறி வைக்குது? எல்லா ஆன்லைன் கேம்ஸையும் பேன் பண்றாங்களா?
இல்ல இல்ல, இதுதான் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த தடை வந்து குறிப்பா முதல்ல சொன்னோமே அந்த ஆன்லைன் பண விளையாட்டுகள், அதை மட்டும் தான் டார்கெட் பண்ணுது.
அதாவது ட்ரீம் 11, MPL, rummy அந்த மாதிரி.
அதேதான், அந்த வகையை மட்டும்தான். மத்த 3 வகை இருக்குல்ல, social games, educational games, e sports, அதெல்லாம் இந்த தடைக்கு கீழே இப்போதைக்கு வராது. அது பாட்டுக்கு இயங்கலாம்.
இது பெரிய ரிலீஃப் நிறைய பேருக்கு.
ஆமா, ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மசோதா பத்தின நியூஸ் வந்த உடனே இந்த பண விளையாட்டு கம்பெனிகள் இருக்குல்ல, உதாரணத்துக்கு நசாரா டெக்னாலஜிஸ் மாதிரி, அவங்க ஷேர் விலை டக்குன்னு இறங்கிடுச்சு.
ஓ, அப்படியா?
ஆமா, இது மார்க்கெட்ல எப்படி ஒரு உடனடி தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, முதலீட்டாளர்கள் மத்தியில என்ன கவலை இருக்குன்னு காட்டுது.
அப்போ ஏன் அரசாங்கம் குறிப்பா இந்த பண விளையாட்டுகளை மட்டும் இவ்ளோ கடுமையா எதிர்க்கிறாங்க? மத்ததெல்லாம் ஓகே, இது மட்டும் வேணான்னு சொல்ற காரணம் என்னவா இருக்கும்?
அரசாங்கம் சொல்ற காரணங்கள் பாத்தீங்கன்னா, முதல்ல நாம ஏற்கனவே பேசின அந்த பெரிய நிதி இழப்பு, 4.5 கோடி பேர், 20,000 கோடி ரூபாய். இது சும்மா இல்ல. நிறைய குடும்பங்களோட பொருளாதாரம் இதனால பாதிக்கப்பட்டிருக்கலாம். ரெண்டாவது, இதோட அடிமையாக்கும் தன்மை, அதாவது அடிக்டிவ் நேச்சர். இது வெறும் பொழுதுபோக்கு இல்ல, திரும்ப திரும்ப விளையாட தூண்டுற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. இதனால நேரம், பணம், ஏன் மனநலம் கூட பாதிக்கப்படுதுன்னு சொல்றாங்க.
சில தற்கொலைகள் கூட நடந்ததா செய்திகள் வந்துச்சு.
அதுவும் ஒரு சோகமான உண்மை. மூணாவதா, சமூக மற்றும் குடும்ப பாதிப்பு. நிஜ பணம் சம்பந்தப்பட்டதால கடன் வாங்குறது, சொத்தை இழக்கிறது, வீட்ல சண்டை, மன அழுத்தம், உறவுல விரிசல்னு நிறைய நெகட்டிவ் விளைவுகள் வருதுன்னு, குறிப்பா இளைஞர்கள் அப்புறம் கம்மியான வருமானம் இருக்கிறவங்க ஈஸியா இதுல மாட்டிக்கிறாங்கன்னு ஒரு கவலை இருக்கு. இந்த சமூக சீர்கேடை தடுக்க வேண்டியது கடமைன்னு அரசாங்கம் நினைக்கிறாங்க.
நீங்க சொல்ற காரணங்கள்லாம் பார்க்கும்போது அரசாங்கம் இப்படி யோசிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு சமூக அக்கறையோட பார்த்தா இது சரிதான் போல. ஆனா இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த தடை வந்தா என்னென்ன புது சிக்கல்கள் வரும், அதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா. ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் மாறிதான். இந்த தடைக்கும் சில எதிர்வாதங்கள், நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க. கோடி கணக்குல மக்கள் ஆல்ரெடி இந்த கேம்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இதுக்கு பழகிட்டாங்க, சிலர் அடிக்ட் கூட ஆயிருக்கலாம். இப்போ திடீர்னு தடை பண்ணா இவங்க என்ன பண்ணுவாங்க?
ஒரே நாள்ல நிறுத்திடுவாங்களா?
அதுதான் சந்தேகம். பெரும்பாலும் என்ன நடக்கும்னா, லீகலா விளையாட முடியலன்னும் போது அவங்க சட்டவிரோதமான வழிகளை தேடி போவாங்க.
வெளிநாட்டு சைட்ஸ் மாதிரி.
ஆமா, இல்லனா சைனீஸ் ஆப்ஸ் இந்த மாதிரி. இதுல என்ன ஆபத்துனா, இந்த பிளாட்ஃபார்ம்ல எந்த ஒரு பாதுகாப்பும் இருக்காது. நம்ம டேட்டா திருடு போகலாம், ஜெயிச்ச பணத்தை எடுக்க முடியாம போகலாம், ஏமாந்து போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, அரசாங்கத்தால இந்த இல்லீகல் சைட்ஸை கண்ட்ரோல் பண்றது இன்னும் கஷ்டம்.
போயிருக்கிறத கூட ஓரளவுக்கு பார்க்கலாம், அது சுத்தமா கைமீறி போயிடும்.
கரெக்ட். இது நன்மையை விட தீமை அதிகமாயிடக்கூடாது பாருங்க.
வேற என்ன பாதிப்புகள்? பொருளாதாரம் பத்தி சொன்னீங்களே.
அது இன்னொரு பெரிய கவலை, பொருளாதார தாக்கம். இந்த ஆன்லைன் பண விளையாட்டு துறை இன்னைக்கு பல பில்லியன் டாலர் இண்டஸ்ட்ரியா வளர்ந்து நிக்குது. நிறைய கம்பெனிஸ் இருக்கு, அதுல ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்யறாங்க. டெக் ஆளுங்க, மார்க்கெட்டிங், கஸ்டமர் சப்போர்ட்னு எத்தனையோ வேலைகள். இப்ப தடை வந்தா இவங்க வேலைக்கு என்ன ஆகும்? இது ஒரு கேள்வி. இன்னொன்னு, இந்த இண்டஸ்ட்ரி ஒன்னும் நேத்து முளைச்சது இல்ல, பல வருஷமா வளர்ந்திருக்கு. ஒரு வகையில அரசாங்கம் இதை தடுக்காம விட்டுருக்காங்க. ட்ரீம் லெவன்லாம் நேஷனல் டீமை ஸ்பான்சர் பண்ற அளவுக்கு வளர்ந்திருக்கு. இவ்வளவு தூரம் வளர விட்டுட்டு இப்ப திடீர்னு மொத்தமா தடைன்னு சொன்னா அந்த கம்பெனிஸ்க்கும் அதுல இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கும் பெரிய ஷாக்கா இருக்கும். இது நியாயமானு கேக்குறாங்க.
ஒரு செடியை நல்லா வளர்த்துட்டு பூ பூக்கும் போது வெட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களா?
அதுக்கும் ஒரு தயக்கத்தை ஏற்படுத்தலாம். ஸ்டார்ட் அப் கல்ச்சருக்கும் இது நல்லதில்ல.
அடிமையாதல் ஒரு பிரச்சனை தான். அதுக்கு தடை தான் ஒரே வழியா? வேற வழியே இல்லையா?
அதான் கேட்கணும். சில கடுமையான ஒழுங்குமுறைகள் கொண்டு வரலாமே. வயசு வரம்பு, விளையாடுற நேரத்தை கண்ட்ரோல் பண்றது, விளம்பரத்தை குறைக்கிறது, வரியை ஏத்துறது, அடிக்ட் ஆனவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுன்னு இப்படி யோசிக்கலாமேன்னு சிலர் சொல்றாங்க.
இது ஒரு மாதிரி ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் இந்த பண விளையாட்டுகளால வர்ற சமூக பிரச்சனை, பண இழப்பு, குடும்ப கஷ்டம், இத சரி பண்ணணும். மறுபக்கம் தனிநபர் சுதந்திரம், நான் எதை விளையாடணும், என் பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு கேக்குற உரிமை, அப்புறம் இந்த இல்லீகல் மார்க்கெட் உருவாகிற ஆபத்து, பொருளாதாரம், வேலை வாய்ப்புன்னு பல விஷயங்கள். இதுக்கு எளிதான பதில் இல்ல. சமூக நலனை பார்த்து தடைய ஆதரிக்கிறதா, இல்ல தனிநபர் சுதந்திரம், பொருளாதாரத்தை பார்த்து எதிர்க்கிறதா? இதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய கேள்வி. நம்ம இவ்வளவு நேரம் பேசுனத சட்டுன்னு ஒரு தடவை பாத்துடலாம். இந்த ஆன்லைன் கேமிங் மசோதா 2025ஓட முக்கிய நோக்கம் இந்தியால ஆன்லைன் பண விளையாட்டுகளை ட்ரீம் 11, MPL மாதிரி தடை பண்றது. அரசாங்கம் கேம்ஸ 4 வகையா பிரிச்சிருக்கு. பண விளையாட்டுகள், சமூக விளையாட்டுகள், கல்வி விளையாட்டுகள், இ-ஸ்போர்ட்ஸ். இந்த தடை முதல் வகைக்கு மட்டும்தான்.
ஆமா.
தடைக்கு ஆதரவா பெரிய பண இழப்பு, அடிக்ஷன், குடும்ப பாதிப்புன்னு காரணங்கள் சொல்றாங்க. மறுபக்கம் தடை வந்தா மக்கள் இன்னும் ஆபத்தான இல்லீகல் சைட்ஸ்க்கு போவாங்க, நிறைய பேர் வேலை போகும், முதலீடு குறையும், தனிநபர் சுதந்திரம் என்ன ஆகும்னு எதிர்வாதங்களும் இருக்கு.
இப்படி ஒரு முழு தடையை அமல்படுத்துறதுல நிறைய சவால் இருக்கு. இல்லீகல் சைட்ஸை எப்படி தடுக்கிறது, மக்கள் வேற ஆபத்தான தளங்களுக்கு போனா என்ன பண்றது, இதெல்லாம் யோசிக்கும் போது தடையை விட கடுமையான ரூல்ஸ், பொறுப்பான கேமிங், அதிக வரி விதிப்பு மாதிரி நடவடிக்கைகள் பெட்டரா இருக்குமா? இல்ல இந்த பண விளையாட்டால சமூகத்துக்கு, குறிப்பா ஏழை மக்களுக்கு வர்ற பாதிப்பு அவ்வளோ பெருசு, அதனால தடை தான் ஒரே வழி, அதோட கஷ்ட நஷ்டங்களை ஏத்துக்கிட்டு தான் ஆகணுமா? இதுதான் கேள்வி.
இந்த மசோதாவோட முடிவு என்ன ஆகும்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.